ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை நீ ஆரம்பிக்க வேண்டிய நாள் எது தெரியுமா? அதற்கான பிள்ளையார் சுழி போடும் நாள் எது தெரியுமா? அது உனக்கான சிறப்பான நாளாக இருக்கும். அது உனக்கு சிறப்பான ஏற்றம் தரும் நாளாக இருக்கும். அன்று நீ தொடங்கிப்பார். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வெற்றியாக முடியும். சித்திரை புது வருடத்தில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்க நல்ல நாளாக அமையப் போகிறது. அதனால் நீ செய்ய வேண்டும் என்று நினைத்த எந்த ஒரு காரியத்தையும் சித்திரை முதல் நாளில், அதாவது தமிழ் புத்தாண்டில் நீ எடுத்து வைத்துவிடு. நிச்சயம் அது வெற்றிகரமாகவே முடியும். நீ என்னென்ன நினைத்தாலும் சரி, நீ என்னென்னவோ செய்ய திட்டமிட்டிருந்தாலும் சரி, எல்லாம் இது நாள் வரை உன்னால் செய்ய முடியாமல் போனதே என்று நீ வருந்தி கொண்டிருந்தாய். அது இனி இல்லை. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டதையெல்லாம் செய்ய உனக்கு ஒரு வாய்ப்பு தருகிறேன். மீண்டும் அந்த வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. மீண்டும் உனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை நல்லபடியாகவே செய்ய ஆரம்பித்துவிடு. சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்னாம் தேதி அதற்கான முதல் அடியை எடுத்து வை. அதற்கான முதல் முயற்சியை நீ செய்துவிடு. உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள் ஏதோ ஒன்று உன் மனதில் நீ ஆசைப்பட்டிருப்பாய் அல்லவா? அது நிச்சயம் நடக்கும். உன் வீட்டில் நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தாலும் அதுவும் நிச்சயம் நடக்கும். நீ எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றாலும் அதுவும் உனக்கு நடக்கும். வீடு மாற்றம் வேண்டுமா? என்ன வேண்டும்? எல்லாவற்றையுமே நீ செய். நிச்சயம் அது உனக்கான நல்ல பலனை தரும். எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து உனக்கு நடைபெற இருக்கின்றன. நல்ல நல்ல மாற்றங்களும் அது உனக்கு கொண்டு வரும். நல்ல மாற்றங்களுக்கான அறிகுறிகளும் எல்லாம் உனக்கு நிச்சயம் தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே நான் ஆசைப்படுகின்றேன். நான் சொல்வது போலவே செய். சித்திரை மாதத்தில் முதல் தேதி தொடங்கியவுடனே உன் மனதில் நீ என்ன நினைக்கின்றாயோ அதற்கான முதல் முயற்சியை நீ செய்து பாரேன். அது எவ்வளவு வெற்றிகரமாக இருக்கிறது என்று. அதை நீ செய்வதற்கு முன்னால் உன் வீட்டில் தீபமேற்றி, உன் வீட்டு வாசல்களை எல்லாம் சுத்தம் செய்து, உன் வீட்டில் தீபமேற்றி எனக்காக அன்று பாயசம் வைத்து எனக்கு முழுமையான சாப்பாடு போடு. எனக்கு சாப்பாடு போட்ட பிறகு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் என்னிடம் சொல். உன் உணவுக்காக நான் காத்திருக்கவில்லை.
உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக நான் காத்திருக்கிறேன். இதை நீ செய்து அதன் பிறகு உன் வேண்டுதலை செய்து சொல்லிப்பார். அன்று நீ நினைப்பது நிச்சயம் நிறைவேறும். நீ எது நினைத்தாலும் சரி, நான் சொல்வது போலவே அது சத்தியமாக நடக்கும். இது என் மீது சத்தியம். அன்று நீ செய்து பாரேன், அதற்கான பலனை நிச்சயம் நீ அனுபவிப்பாய். அந்த பலன் நல்ல பலனாகவே இருக்கும். பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய நாள், பல மகிழ்ச்சிகளை தரக்கூடிய நாள், உனக்கு பல சந்தோஷங்களை தரக்கூடிய நாளாக இனி வரும் காலமெல்லாம் அமையத்துக்கு அந்த சித்திரை முதல் நாளில் நான் சொல்வது போலவே நீ செய்துவிடு. உன் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும்.